அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான ஒரு பதிவு நம்ம எல்லோருக்குமே பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்ன அப்படின்னா, அல்லாஹ்வின் உதவியை இறக்க ரகசியமாக ஓதக்கூடிய முனாஜாத் அல்லது பைத் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஒரு முனாஜாத்தை சஹாபாக்கள் எல்லோருமே அல்லாஹ்வினுடைய உதவியை இறக்கிறதுக்கு அவங்க ரகசியமாக ஓதியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய பொருளை உணர்ந்து நம்ம உருக்கமாக நம்ம இதை ஒரு முறை காதில் கேட்டால் கூட நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய புண்களை இது ஆற்றக்கூடிய வல்லமை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மிக துயரமான ஒரு நிலையில் இதை ஓதுறத காதில் கேட்டாலே அல்லாஹாலா உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோய்க்கு மருந்து போடுவானாம். அந்த அளவிற்கு மனப்புண்ணை ஆற்றக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இதை எதற்காகவெல்லாம் நம்ம ஓதலாம் அப்படின்னா, துன்பம் பிடிக்கப்பட்ட ஒரு தருணம், அதாவது தொடர்படியாக பிரச்சனை வருது, எங்கள் குடும்பத்தில் தீராத சோதனை, இன்னும் உலகத்தாரெல்லாம் கைவிட்டது போல ஒரு விரக்தி மனநிலை உண்டாகி இருக்கும்போது இதை பயபக்தியோடு ஓதணும் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய உதவி கண் முன்னே இறங்குமா. கண் முன்னே அல்லாஹ்வினுடைய உதவியை நம்ம பார்க்கலாமாம். ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் நமக்கு உதவிகள் செய்வானா. இன்னும் ஹலாலான ஒரு தேவை, அவசியமான ஒரு தேவை இருக்குது, அது கபூலாகணும், அதற்கு அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு உடனே கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு முனாஜாத்தை மட்டும் பொருள் உணர்ந்து இதை ஓதுறதுக்கு ஒரு முறை இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த முறையோடு நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ்வினுடைய உதவி இறங்குமா. இன்னும் நீண்ட நாளாக தள்ளி போய்கிட்டே இருக்குது, தடையாகவே இருக்குது, அந்த காரியத்தை முடிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு முனாஜாத்தை நீங்கள் ஓதி பாருங்க. இன்னும் பல வருஷமாக நான் ஒரு துவாவை கேட்குறேன், எனக்கு மட்டும் கபூலாகவே மாட்டேங்குது அப்படின்னாலும் இந்த முனாஜாத்தை நீங்கள் ஒரு முறை ஓதி பாருங்க. அதுலேயும் இன்றைக்கு ரமலான் மாதத்தினுடைய புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் இருக்கும் இந்த நேரத்தில், அதாவது இந்த ஃபஜர், ஜுமாவுடைய ஃபஜர் தொடங்கி இன்று இஷா முடிவதற்குள்ள நீங்கள் எப்படியாவது ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த ஒரு முனாஜாத்தை ஓதுங்க, அல்லது ஓதுறதையாவது காதில் கேளுங்க. கேட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. உங்களோட ஒரு துவாவை கூட அல்லாஹ் விடமாட்டான். உங்களோட 10 தலைமுறையினருடைய துவாவையும் அல்லாஹ் கபூலாக்குவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட வார்த்தைகள் கொண்ட ஒரு முனாஜாத். இதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, சிறந்த துவா கேட்கக்கூடிய முறை இருக்குது. இன்றைக்கு நம்மள பலரும் பல விதமாக துவாக்கள் கேட்போம். ஆனால் எல்லாருமே சரியாக கேட்போமா அப்படின்னா இல்லை.
சில விஷயங்களை விட்டுருவோம், சில விஷயங்களை மட்டும்தான் நமக்கு தேவையானது தெரிஞ்சதை மட்டும்தான் கேட்போம். இது அப்படி இல்லை. இது இம்மை மறுமை தொடர்பான எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கிய ஒரு துவாவாக இருக்குது. இதை சொல்லி கேட்டால் அல்லாஹ்வினுடைய உதவி கண் முன்னே இறங்குது அப்படின்னா அது எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இதை ஜுமாவுடைய தினத்தில் மட்டும் கிடையாதுங்க, எல்லா நாட்கள்லையுமே நம்ம ஓதலாம். ஆனால் தூய்மையான நிலையில தான் இதை ஓதணும், பீரியட்ஸில் ஓதக்கூடாது. குறிப்பாக நம்ம ஜுமாவுடைய தினத்தில் சொன்னோம் அப்படின்னா அன்றைக்கு செஞ்சால் நமக்கு கூடுதலான சிறப்பு. இப்போது இதை ஓதுறதுக்கான முறை என்ன அப்படின்னா, நீங்கள் குளிச்சு தூய்மையான நிலையில் ஒழு எடுத்து 2 ரக்காத் நஃபில் தொழுதுட்டு அமர்ந்து இதனுடைய பொருளை உணர்ந்து மனம் உருகி சிந்தனையை ஒரே நிலையில் நிறுத்தி இதை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நமக்கு தேவையானதை கேட்டோம் அப்படின்னா நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய துன்பம் இன்பமாக மாறுமா, நம்மளோட வாழ்க்கை ரொம்ப செழிப்பாக மாறுமா. யாரெல்லாம் விதியை மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த முனாஜாத்தை அன்றாடம் ஒரு முறை ஓதுங்க, அல்லது வாரத்தில் ஒரு முறையாவது இதை ஓதுங்க, அல்லது ஓதுறத காதலையாவது கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு நீங்கள் கையேந்தி கேட்டீங்க அப்படின்னா உங்களோட விதியை மாற்றி கேட்டால் கூட ரப்பு அதை கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த முனாஜாத் எல்லா மக்கள்கிட்டையுமே போய் சேரணும். சஹாபாக்கள் ஓதியது இன்னும் ரகசியமாக அல்லாஹ்வினுடைய உதவியை இறக்கக்கூடிய ஒரு அற்புதமான முனாஜாத். இதை எல்லோருமே ஓதணும் அப்படிங்கிறனால உங்களுக்காக அரபி தமிழ் பொருளோட போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே அதை போய் பார்த்து ஓதுங்க. அரபி தெரிஞ்சவங்க அரபியில் ஓதுங்க, அல்லது தமிழ் தெரிஞ்சவங்க தமிழில் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அரபியை ஓதுறீங்களோ இல்லையோ அதனுடைய பொருளை நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இப்போது நான் உங்களுக்காக அதனுடைய பொருளை மட்டும் நான் உங்களுக்கு அதை கேட்குறேன், நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லது உங்களுக்கு படிக்க தெரியலை, அரபியும் ஓத தெரியலை, தமிழ்லையும் பார்த்து படிக்க தெரியல அப்படின்னா இந்த பதிவை போட்டுட்டு நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். அல்லாஹ் தஆலா நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் உங்களுக்கு கபூலாக்குவான். இன்னும் உங்களுடைய குடும்பத்தார், பிள்ளைகள், உங்களுடைய 10 தலைமுறையினருடைய வாழ்க்கையும் அல்லாஹ் சீரும் சிறப்புமாக மாற்றுவான். இன்னும் உங்கள் அனைவருடைய துஆவையும் அல்லாஹ் கபூலாக்குவான். இப்போது அந்த முனாஜாத்தை நான் உங்களுக்காக ஓதுறேன், நீங்கள் ஆமீன் சொல்லுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதி வ அலா ஆலி சையிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. உற்றார் உறவினரின் உதவியெல்லாம் தயக்கமாகி நம்மை விட்டு அற்றுப்போனதும் விரைந்தோடி வருவது அல்லாஹுவின் நல்லுதவியேயாகும். அல்லாஹுவின் நல்லுதவியே, அல்லாஹுவின் சகாயமே, விரைந்து வா. எங்களை பீடித்துள்ள துன்ப முடிச்சுக்களை அகற்றி எங்களுக்கு நிம்மதி அளிக்க விரைந்து வா.
சகல திசைகளிலும் துயரங்கள் எம்மை சூழ்ந்து நெருக்குகின்றன. வாழ்வின் பெரும் பகுதியை இருளாக்கிவிட்டன. எந்த நிலையிலும் சர்வ புகழும் அல்லாஹுக்கே உரியதாகும். துயரம், சோதனை, விபத்துக்கள் போன்ற எது நிகழ்ந்தாலும் அதை விட்டு விடுதலை பெற அல்லாஹுவையன்றி வேறு எதனிடமும் நாங்கள் ஆதரவு வைக்கவில்லை. எனவே காரியங்களில் ஏற்படும் அனைத்து சிரமங்களிலும் அவை நீங்குவதற்கு அல்லாஹுவாகிய அவனை கொண்டே முழு நம்பிக்கை கொள்வாயாக. அல்லாஹ் அல்லாத மற்றவர்களின் மீது ஒரு நாளும் உன் நம்பிக்கையை வைத்திடாதே. தொல்லைகள் வந்தால் அவை அல்லாஹுவின் நல்லருளாலே வந்திருக்கலாம். அவை அகன்று விடுபவைதாம். எனவே அவை வந்த தருணத்தில் நீ மெய்யுறுதியை இழந்து விடாதே. அளவிலா அருட்கொடைகளையும் செல்வங்களையும் அல்லாஹ் உன்மீது சொரிந்துள்ளான். அல்லாஹ்வின் அளவிலா அருட்கொடைகள் நம்மில் பரந்து கிடக்கின்றன. நமது அவயவங்களில் எல்லாம் அவனுடைய அருட்கொடைகள் ததும்பிக் கொண்டிருக்கின்றன. யாவையையும் ஆட்சி செய்யும் அல்லாஹ்வின் வல்லமைக்கு அஞ்சியவனாகவும் அவன் அருளில் நல்லாதரவு வைத்தவனாகவும் மனமுருகி அவன் பக்கம் அடைக்கலம் தேடி விரைந்து வா. துன்பங்கள் உன்னை நெருக்குமாயின் மனமுருக சப்தமான உயரிய தொனியில் யா ஹாரத்தல்லா, அல்லாஹ்வின் நல்லுதவியே என்று அலை. அல்லாஹ்வின் நல்லுதவியே, என் தொண்டையை நெருக்கிக் கொண்டிருக்கும் துயரை உடனே அகற்றிவை என்று முறையிடு. அல்லாஹ்வின் இடத்திலன்றி எனக்கு ஒதுங்கும்படியான வேறு புகலிடமோ ஆதரவோ பாதுகாவலோ இல்லை. பரிசுத்தனான அல்லாஹ்விடமே நான் ஆதரவு வைக்கின்றேன். எனது எண்ணங்கள் கலப்பு அடையாமல் இருக்க அவனிடமே புகலிடம் தேடுகின்றேன். அவனிடம் ஆதரவு தேட அவனே எனக்கு போதுமானவன். மனமே, எத்தனை காலந்தான் அல்லாஹ்வை அணுகுவதில் தாமதிப்பாய்? அவனை விட்டு அப்பாலான புறக்கணிப்பில் எத்தனை காலந்தான் உழல்வாய்? அல்லாஹ்வின் வழிபாட்டில் ஈடுபடாமலும் அவனுக்கு உவப்பான அமல்களை செய்யாமலும் கழித்துவிட்ட என் வாழ்நாட்களை எண்ணி நான் வேதனை அடைகிறேன். பாவச்சேற்றில் அழுந்தி கிடக்கும் என் மனதையும் ஆத்மாவையும் பழிக்கிறேன். இறைவனின் நல்லுதவியால் பாவங்களிலிருந்து நீங்கள் மீட்சி பெறுவது எக்காலம்? மேலும் நீங்கள் செய்த தவறுகளையும் பாவங்களையும் நினைத்து அழுது திருந்துவது எக்காலம்? மனமே, துன்பங்கள் தொண்டையை நெருக்குமாயின் யா ஹாரத்தல்லா, அல்லாஹ்வின் நல்லுதவியே விரைந்து வா என்று அழைப்பாயாக. மனமே, அல்லாஹ்வின் நல்லுதவியில் ஆதரவு அற்று விடாதே. அல்லாஹ்வின் ரஹ்மத்தில் நீ ஆதரவு அற்றுப்போன பின்னரும் உன்னை தேடி வரலாம். பொறுமை அல்லாஹ்வின் பாதுகாவல் பெற்ற கவசமாகும். அது தன்னை அணிபவருக்கு சகல தீங்குகளை விட்டும் கார்மானம் நல்கிறது.
எனவே கஷ்டம் வந்த காலையில் பொறுமையுடன் இரு. அல்லாஹ்வின் அருட்கொடை பொறுமைக்கு மறைவானதன்று. அதாவது பொறுமை அல்லாஹ்வின் அருட்கொடைகளை உன்மீது சொரியும். பொறுமையை கை கொண்டவன் அதனால் வழி தவறவே மாட்டான். அவனை துன்பமும் தொடராது. சகல பொருட்களிலும் விரும்பி தேடப்படுவது பொறுமையேயாகும். பொறுமையானவன் அல்லாஹ்வின் சந்ததியில் போற்றலுக்கு உரியவன் ஆவான். எனவே சோதனை வருங்காலை அல்லாஹ்விடம் அடைக்கலம் தேடியவனாக ஆகிவிடு. யாவையையும் அவனிடமே ஒப்படைத்து விடு. அல்லாஹ்வின் அடியார்களில் சிரேஷ்டரான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத் என்னும் புகழப்பட்ட கருணை உண்டாவதாக. நபி பெருமானாரின் கிளையார்கள் தோழர்கள் மீது தாபியின்கள் மீது சலவாத் என்னும் நல்லாசி உண்டாவதாக. அல்லாஹ்வின் பக்கம் வழிகாட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சகவாசத்தில் நாட்டமான ஆஷிகீன்கள் காலிமா என்னும் சந்திக்கும் தளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் காலம் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் கிளையார்கள் ஆஷிகீன்கள் மீதும் சலவாத்து என்னும் நல்லாசி உண்டாவதாக. சர்வ புகழும் என்றென்றும் அல்லாஹுக்கே உரியதாகும். மீண்டும் மீண்டும் சர்வ புகழும் அல்லாஹுக்கே உரியதாகும். புகழ் அனைத்தும் சர்வலோக இரட்சகனான அல்லாஹுக்கே உரித்தாகும். புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியதாகும் என்ற எண்ணத்தை உதயமாக்கிய அல்லாஹுவிற்கே எல்லா புகழும், அல்லாஹுக்கே புகழனைத்தும் உரியதாகும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு முனாஜாத்து நம்முடைய உள்ளத்திற்கு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள். இது துஆவுடைய நடைமுறையிலும் இருக்குது, இன்னும் நம்முடைய உள்ளத்திற்கு நாமளே தைரியம் சொல்லக்கூடிய வகையிலையும் இருக்குது. நம்முடைய உள்ளத்தை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போவதற்கு இந்த வார்த்தைகள் நமக்கு போதுமானதாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் ஈமானோடு இருக்கணும். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலையெல்லாம் நீங்கணும். நம்ம கேட்குறது துஆ எல்லாத்தையுமே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கணும். அல்லாஹ்வினுடைய உதவி கண்முன்னே இறங்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு முனாஜாத்தை ஒரு சிறந்த நாளை தேர்ந்தெடுத்து நீங்கள் ஓதுங்க, அல்லது ஓதுறத காதில் கேளுங்க. உங்கள் எல்லோருக்காகவுமே அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். எல்லோருமே பார்த்து ஓதுங்க. அதுலேயும் ரமலான் மாதத்தில் இந்த ஜுமா நாளில் விட்டுறாதீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த முனாஜாத் நமக்கு நாமளே தைரியம் சொல்லக்கூடிய அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த அற்புதமான முனாஜாத்தை, சஹாபாக்கள் ஓதிய முனாஜாத்தை நம்ம எல்லோருமே ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள, இன்னும் நம்முடைய உள்ளத்தை விட்டு கவலைகள் தூரமாக, நமது துஆக்கள் வெகு விரைவாக கபூலாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.